Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமைக்கென நமது ராசிக்கு தனித்துவமான என்னென்ன ராசி பலன்கள் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் என எப்படி அமையும் என்ற நமது பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான இந்த ராசி பலன்களை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில உயரத்தை பெறணும், நிறைய விஷயங்களை சாதிக்கணும், நிறைய பேத்துக்கு ஆசை இருக்கும். ஸோ அதற்கு ஈஸியான வழிமுறைகள் நமது சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ரெண்டு விஷயங்களா சொல்லியிருக்காங்க. அது முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணுங்க. இரண்டாவதாக உங்களது சுய உழைப்பு, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எங்கள் கூட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள். இன்னைக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்து கூடையவன் சிறப்பான நிலையில் இருக்கிறாருங்க. மேலும் உத்தியோக ஸ்தானாதிபதி உத்தியோக ஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஏழாம் இடத்துல புதன், ராகு மற்றும் குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது எல்லாமே சிறந்த கிரக அமைப்புகள்ங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஹாப்பியான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுக்கு எதிரான கருத்துடையவர்கள் எல்லாமே மனம் மாறி உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல அதிகமான நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் இன்றைய தினம் நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. இன்றைய தினம் மாணவர்கள் வந்து சில மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இருக்குங்க. உங்க வீட்லேயும் சில மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. பணம் நாள் முழுவதும் உங்க கையில புரண்டுகிட்டே இருக்கும். இந்த தினம் நாள் முடிந்த பிறகு உங்களால் சேமிக்க முடியக்கூடிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கிறதுனால சேவிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இதன் மூலமாக உங்க வீட்லேயும் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஒரு வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அல்லது உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இப்பொழுது மனம் மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே கண்டிப்பாக உங்கள் அலுவலக பணிகளை செல்வாக்கு அதிகரிக்குங்க. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுடைய தொழிலில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமாக வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு அதிகமான ஒரு புன்னகைகள் நிறைந்து காணப்படும் நண்பர்களே. புன்னகை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். சில நண்பர்களை நீங்கள் இன்றைய தினம் திடீர்னு சந்திப்பீங்க. அதன் மூலமாக மனதிற்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. குடும்பத்துல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும். சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இழுபறியா இருக்கக்கூடிய வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி அமையும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாம் தீரும் ஒரு அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே காதல் வாழ்க்கை கற்கண்டு போல இனிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பிளானை நீங்க ஓப்பனாக சொல்லக்கூடாதுங்க. அப்படி ஓப்பனாக சொன்னீங்கன்னா உங்க பிளா ப்ராஜெக்ட் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது திட்டங்களை யார்கிட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காதீங்க முடிந்த அளவுக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்களையே புரிந்து கொண்டு நீங்கள் கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மையை மனசுல வச்சுக்காம பொறுமையோடு செயல்படும் பொழுது இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் உண்டு. உங்களுக்கான நேரம் ஒதுக்குங்க. உங்களுடைய ஆளுமை திறனை நீங்க மதிப்பிட வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கிறதுங்க. இல்லற வாழ்க்கையானது இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும். இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு அமைதி பெருகும் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துணையோட இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை, தேன் போல தித்திக்கக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே சுகம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு பிரவுன் கலரையும் கிரே கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருங்கள். நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதுவும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுமையோடு செயல்படணும் நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. திடீர்னு சில நண்பர்களை ஃப்ரெண்ட்ஸில் போய் சந்திப்பீங்க. போற போக்கில் நீங்க எங்கேயாவது ஷாப்பிங் போயிருப்பீங்க. அந்த இடத்துல உங்க பழைய நண்பர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. இந்த தினம் பொறுமை உங்களுக்கு கட்டாய தேவைங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு குடும்பத்துல வேற லெவல் சந்தோஷம் அதிகரிக்குங்க. கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம், ஆனந்தமான ஒரு குடும்ப வாழ்க்கை என்ற தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. புதுவிதமான அனுபவங்கள் இன்றைக்கு சொசைட்டில உங்களுக்கு கிடைக்கும். எனவே சமுதாய பணிகள் அக்கறையோடு செயல்படுறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், கலகலப்பான ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் வந்து நீங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணி தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு அது கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் வெவ்வேறு நிகழ்வுகள் உங்களது சுற்றி இருக்கக்கூடிய அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் போன்றவற்றில் நடக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சுகமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.